சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
நியாயம் கேட்டா எங்களை மிரட்டுறாங்க, வாங்காத கடனுக்கு வட்டிப்பணம். வைரமணியின் ஜெகஜால சம்பவம். பெட்ரோல் கேனுடன் வந்த இளம்பெண், வாணியம்பாடி ஹைவேயில் பரபரப்பு.
உங்க ஊர்ல மட்டும்தாங்க இந்த மாதிரி நடக்குது.
சார் அப்படி சொல்லாதீங்க சார். நாங்கெல்லாம் உங்களுக்கு கோஆபரேஷன் தான் சார் எப்பவுமே செய்வோம்.
ஆமாங்க, ஏங்க ஒரே ஒரு பொம்பளை வந்து ரோட்ல உட்காருது, நீங்க அதை கேட்க முடியல உங்களால.
இல்லை சார், நாங்கள் அங்கே பேசினே இருந்தோம் சார். அந்த நேரத்தில் வந்துட்டுக்குது பொண்ணு. பேசினே இருந்தோம் சார் நாங்கள்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு அருகே அமைந்துள்ளது சின்ன வேப்பம்பட்டு ஊராட்சி. இங்குள்ள குவாலிவட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் பாஸ்கர். 26 வயதான இவர் அங்குள்ள தனியார் கம்பெனி ஒன்றில் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி பிரியா. 23 வயதான இந்த பெண் அதே பகுதியில் கூலி வேலை செய்து வரும் நிலையில் வைரமணி என்பவர் நடத்தி வரும் தெய்வமகள் என்ற மகளிர் குழுவில் உறுப்பினராகச் சேர்ந்து சேமிப்பு பணம் செலுத்தி வந்துள்ளார். மேலும் திமுகவைச் சேர்ந்த வைரமணி ஜோலார்பேட்டை ஒன்றிய துணை செயலாளராக பதவி வகித்து வருகிறார். இந்த தெய்வமகள் மகளிர் குழுவில் 13 பேர் உறுப்பினர்களாக உள்ளனர். இந்த நிலையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு பிரியா அந்த மகளிர் குழுவில் இருந்து விலகியதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, பிரியா ஏற்கனவே கொடுத்து வைத்திருந்த ஆவணங்களை பயன்படுத்தி திருப்பத்தூர் பகுதியில் செயல்பட்டு வரும் பேங்க் ஆஃப் பரோடா மற்றும் சின்னக்கல்லுப்பள்ளி பகுதியில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி உள்ளிட்ட 2 வங்கிகளில் கடன் வாங்கப்பட்டுள்ளது. மகளிர் குழு தலைவியான வைரமணி பிரியாவுக்கு தெரியாமல் அவரது பெயரில் சுமார் 3 லட்சம் கடன் வாங்கி கொண்டு அந்த கடனை திருப்பி செலுத்தாமல் இருந்து வந்துள்ளார். இதனால் அந்த 2 வங்கிகளில் இருந்தும் கடன் தொகையை செலுத்துமாறு பிரியாவுக்கு நோட்டீஸ் வந்திருக்கிறது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பிரியா வைரமணியிடம் சென்று வங்கி கடன் குறித்து கேட்டுள்ளார். அப்போது வைரமணி சரியான முறையில் பதிலளிக்காமல் இருந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பிரியா ஊர் முக்கியஸ்தர்களிடம் இது குறித்து தெரிவித்து அவர்களை அழைத்துச் சென்று கேட்டபோது அவர்களையும் வைரமணி உதாசீனப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இத்தகைய சூழலில் வங்கியில் வாங்காத கடனுக்கு வட்டியுடன் சுமார் 3 லட்சத்திற்கும் மேல் கடனை செலுத்த வங்கி மூலம் வழக்கறிஞர்கள் நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான பிரியா பெட்ரோல் கேனுடன் திருப்பத்தூரில் இருந்து வாணியம்பாடி செல்லும் நெடுஞ்சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து வந்த வாணியம்பாடி கிராமிய காவல் ஆய்வாளர் பழனி தலைமையிலான போலீசார் பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
அப்போது இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து அந்த போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து அந்த பெண்ணிடமிருந்து பெட்ரோல் கேனை பறிமுதல் செய்து இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நானும் எழுதி வச்சு செக் போடுறேன், உன் பேரை வச்சுட்டு அப்படின்னா
நீ கஷ்டப்படுறமா, நீ இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் கஷ்டப்படுற. எங்ககிட்ட சொன்னா நாங்க கூப்பிட்டு கேட்டு போறோம். ரோட்ல வந்து உட்காந்தா அது ஒரு பெரிய தீர்வு கிடையாது.
பேசினாங்க சார், திடீர்னு வந்துட்டு ஓடியாந்து நாங்க அங்கேயே
அப்ப நீங்க சரியில்லைன்னு தான் அர்த்தம். நான் ஏத்துக்க மாட்டேங்க, அதெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன். உங்க ஊர்ல மட்டும்தாங்க இந்த மாதிரி நடக்குது.
சார். அப்படி சொல்லாதீங்க சார். நாங்கெல்லாம் உங்களுக்கு கோஆபரேஷன் சார் எப்பவுமே செய்வோம்.
ஆமாங்க, ஏன்?
அதுக்காக ரோட்ல உட்காந்தா தீர்வு வந்துருமா?
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.